அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த கவின் என்ற மின் பொறியாளர் ஜூலை மாதம் 27ஆம் தேதி மனிதநேயமற்ற முறையில் திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய படுகொலை தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் மனித நேயத்தை விரும்பக்கூடியவர்கள், ஜனநாயக உணர்வு கொண்டவர்கள் அனைவரும் இச்சம்பவத்தை கண்டிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய பிரதான அரசியல் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய திமுக, அதிமுக, பிஜேபி உள்ள கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகள் மட்டும் இன்னும் அந்த சம்பவத்தை வெளிப்படையாக கண்டிப்பதற்கு முன்வரவில்லை. அப்படியெனில் அவர்கள் பட்டவர்த்தனமாக பட்டப்பகலிலே நடைபெறுகின்ற இந்த படுகொலைகளை ஆதரிக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்வதா, எப்படி எடுத்துக்கொள்வது என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான கேள்வியாகும். திமுக ஆட்சியிலே இருந்தாலும் கூட கட்சி வேறு, ஆட்சி வேறு. எனவே திமுகவினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவத்தை கண்டித்திருக்க வேண்டும். அதேபோல எடப்பாடி பழனிசாமி அவர்களும், அதேபோல பிஜேபியினுடைய தேசிய தலைமையும் இந்த சம்பவத்தை கண்டித்திருக்க வேண்டும். இதுபோன்று மிக முக்கியமான காலகட்டங்களில் பிரதான எதிர்க்க கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகள் மௌனம் காப்பதே இதுபோன்ற கொலைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஏதுவாக அமைகின்றன. இதுவரையிலும் அவர்கள் அமைதி காத்திருந்தாலும் கூட இனிமேலாவது வெளிப்படையாக அவர்கள் இந்த சம்பவத்தை கண்டிப்பதன் மூலமாக வருங்காலங்களில் ஆயுதங்களை கையில் எடுக்கக்கூடியவர்கள், அருவாள் கலாச்சாரத்தை முன்னிறுத்தக்கூடியவர்கள் அதை கைவிடுவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். எனவே இதுவரையிலும் யாரெல்லாம் கவின் படுகொலையை கண்டிக்காமல் இருக்கார்களோ அவர்கள் இனியாவது கண்டிக்க முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். என்று சொன்னால் அரசியல் லாபம் என்பது வேறு, அநியாயங்களை தட்டி கேட்பது என்பது வேறு. பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகள் மிக முக்கியமான காலகட்டங்களில் மௌனம் சாதிப்பது குற்றம் இழைப்பவர்களுக்கு, தவறு இழைப்பவர்களுக்கு, அருவாளை கையில் எடுத்து ஆதிக்கம் செலுத்த நடக்கக்கூடியவர்களுக்கு, அடக்குமுறையை கையிலே எடுக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு மீண்டும் பலம் சேர்க்கக்கூடியதாகிவிடும். எனவேதான் இந்த சம்பவத்தை இந்த பிரதானமான எந்த அரசியல் கட்சிகளெல்லாம் இதுவரையிலும் கண்டிக்க முன்வராமல் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் உடனடியாக கண்டிக்க முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இச்சம்பவத்தை கண்டித்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக முதற்கட்டமாக ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நாங்கள் திருச்சியில பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடெங்கும் அனைத்து மாவட்டங்கள் ஒன்றிய அளவிலும் தொடர்ச்சியாக 6 மாத காலத்துக்கு இந்த சம்பவத்திற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணக்கூடிய வகையில் மாநில அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கின்ற வரையிலும் எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடரும். வெறுமனே ஒரு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் போதாது. இதென்றால் இது சமூகத்தினுடைய உளவியல் ரீதியான பிரச்சனையாக இருக்கிறது. மேலும் இப்பொழுது கூலிப்படை இடத்திலேயும் இந்த பிரச்சனைகள் கையில் எடுத்து செல்லப்படுகிறது. எனவே இது நல்ல கலாச்சாரம் அல்ல. தமிழ்நாட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை உருவாக்கிவிடும். எனவேதான் இதில் தமிழ்நாடு அரசு ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கின்ற வரையிலும் தொடர் போராட்டங்களை நடத்துவது என்று புதிய தமிழக கட்சி முடிவெடுத்து துவக்கமாக வரக்கூடிய 17ஆம் தேதி நாங்கள் திருச்சியிலே ஆர்ப்பாட்டத்தை துவங்குகிறோம். புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நான் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக சுற்றுப்பிரயாணங்களை மேற்கொண்டு வருகிறேன். என்னுடைய மூன்றாவது கட்ட சுற்றுப்பிரயாணம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி மீண்டும் துவங்குகிறது. கடந்த இரண்டாவது சுற்றில் நான் ஓட்டப்பிடாரத்தை துவங்கினேன். இந்த மூன்றாவது சுற்று கயத்தாறு, கோவில்பட்டி, விளாத்திகுளம், புதூர் போன்ற பகுதிகளில் சுற்று பிரயாணத்தை துவங்க இருக்கிறேன். தொடர்ந்து மூன்றாவது சுற்று பிரயாணம் ஏறக்குறைய 10 நாள் இந்த சுற்றுப்பிரயாணம் தொடர்ந்து நடைபெறும். நான் கடந்த 4 மாத காலமாக பல்வேறு கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் செய்ததில், அதாவது கடந்த 4 நாட்களாக கூட நான் ஓட்டப்பிடாரத்தில் 2 நாள், அதுக்கு பிறகு தென்காசி மாவட்டத்தில் 2 நாள் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். எல்லா கிராமங்களிலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை இந்த 100 நாள் வேலை திட்டத்தை முறையாக ஒன்றிய அளவில் இப்பொழுது அமலாக்குவதில்லை. அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் இல்லாத இந்த நிலையில் கிளர்க்குகள் என்று அழைக்கப்படக்கூடிய அவர்கள் வந்து தன்னிச்சையாக வந்து முடிவெடுப்பதாகவும், மக்களோடு வந்து அவர்கள் தொடர்பு இல்லாமல் இந்த 100 நாள் வேலையை கொடுப்பதற்கே வந்து அவர்கள் லஞ்சம் கேட்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. எனவே அந்த 100 நாள் சட்டப்படி 100 நாள் வேலை எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டுமோ அதை வந்து அனைத்து கிராமங்களிலும் அமலாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்று எனது தலைமையிலே தமிழ்நாடெங்கும் வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தை முறையாக அமலுக்கு கொண்டு வருவதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நாங்கள் வந்து முடிவு செய்திருக்கிறோம். நம்முடைய கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி ஆகிய பகுதிகளை மையமாக வைத்து தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இருக்கிறது, பட்டாசு தொழிற்சாலைகள் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு நாளும் பட்டாசு தொழிலில் வந்து ஏதாவது ஒரு விபத்து ஒரு கிராமத்திலே நடைபெறுகிறது. குறிப்பாக வந்து இந்த தீப்பெட்டி அந்த பட்டாசு தொழிலில் வந்து பட்டாசு தொழிலில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முறையாக கையாள வேண்டிய அதிகாரிகள் கையாளப்படுவதில்லை. இப்பொழுது நேற்றைய முன்தினம் விஜய கரிசல் குளம் என்ற கிராமத்தில் வந்து வெடிவிபத்து வீட்டிலே செய்திருக்கிறார்கள். அதாவது இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கிற இடத்துல வீட்டில் வந்து பட்டாசு தொழில் செய்வதற்கு எப்படி வந்து அதிகாரிகள் அறிவித்தார்கள்? நான் கேள்விப்பட்ட வரையிலும் அந்த கரிசல் குளத்தில் வீட்டிலேயே பல வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது அதிகாரிகள் ஆய்வுக்கு சென்றால் அந்த அதிகாரிகளை வந்து உள்ளே பூட்டி வைத்து விடுகின்ற காரணம் தான் அதிகாரிகள் அச்சப்பட்டு அந்த கிராமத்துக்குள்ளே போகிறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படியாக அடாவடி செய்து அநியாயம் செய்து கூட வந்து பட்டாசு தொழில் வந்து செய்யப்படுகிறது. அதனால் வந்து உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. எனவே எந்த விதமான தயக்கமின்றி காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் வந்து வெடிமருந்து துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து சட்டவிரோதமாக எந்தெந்த பகுதிகளெல்லாம் பட்டாசு ஆலைகள் நடைபெறுகிறதோ அவற்றை எல்லாம் வந்து ஆய்வு செய்து அதெல்லாம் வந்து முடக்கணும். சட்டத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய எல்லா ஆலைகளையுமே வந்து மூடிடணும். சட்டபூர்வமாக நடக்கக்கூடிய பகுதிகளில் இன்னும் வந்து அது முறையாக நடப்பதற்குண்டான ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இப்படி வீட்டில் சட்டவிரோதமாக செஞ்சு அதில் உயிரிழப்பு ஏற்படக்கூடியவங்களுக்கும் நீங்கள் ஆயிரக்கணக்கில் 3 லட்சம் 4 லட்சம் கொடுத்தீங்க அப்படின்னா மீண்டும் சட்டவிரோதத்துக்கு வந்து வாய்ப்பளிக்கிற மாதிரியும் அதுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரியும் ஆகிறது. ஸோ அதனால் வந்து இந்த பட்டாசு தொழிலும் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஆகும். அடுத்து தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்து இப்போது ஒரு கல்விக் கொள்கையை நேற்றைய முன்தினம் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த கல்விக் கொள்கையில் எதுவும் குறிப்பிட்டு சொல்லும்படியான சிறப்பு அம்சங்கள் எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்று அவங்க வந்து இருமொழி கொள்கை என்று சொல்லுகிறார்கள். இருமொழி கொள்கை தான் கடந்த 1967லிருந்து திமுக அண்ணா திமுக மாறி மாறி அந்த கொள்கையை தானே கடைபிடிச்சு வரீங்க. அதிலிருந்து வேற அதுவோ கல்விக் கொள்கை என்பது வெறும் மொழி மட்டுமே கல்விக் கொள்கை கிடையாது. இந்த மக்கள் திறன் வளர்ப்பதிலிருந்து 2022ஆம் நூற்றாண்டுக்கு இந்த இளைஞர்களை தயார் செய்வது வரையிலும் எல்லாம் பல்வேறு அம்சங்கள் அடங்கியிருக்கிறது. அதையெல்லாம் சொன்ன மாதிரி தெரியல. அரைச்சமாவே அரைச்ச மாதிரி வெறும் கல்விக் கொள்கை மட்டும்தான் அவங்க வந்து சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து அதையெல்லாம் வந்து இந்த அரசு வந்து அதனுடைய திட்டத்தில் எந்த விதமான புதுமையும் கிடையாது. நீங்கள் எந்த பிரச்சனை சார்? கொஞ்சம் இருங்க. வேற யார் இருக்கிறாங்களா? போலீஸ் பிரஸ் தவிர பார்க்க. சரி சரி, நீ அது முதல்ல தெரியாது உனக்கு. ம் ம் சரி சரி. இப்போ எல்லாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல நான் பார்த்தேன், நான் பார்த்தது டவுட்டாக இருந்துச்சு. சரி, ஓகே. ஆ ம் ம் சரி, பேச. ஆ சரி, வேறு எதுனா கேளுங்க.
வேற இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா?
நாங்கள் வந்து இப்பொழுது நான் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய தமிழகம் கட்சியை கிராமந்தோறும் வலுப்படுத்தக்கூடிய பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு டிசம்பர் மாதத்தில் அல்லது ஜனவரி மாதத்தினுடைய முதல் வாரத்தில் மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில்தான் வந்து எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய 2026க்கான வியூகத்தை வந்து அறிவிக்க முடியும். அதுவரையிலும் வந்து இப்பொழுது வந்து நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை. ஆனால் கூட்டணி இருக்கும், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இப்பொழுது சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களைப் போல வெறுமனே இயந்திரத்தனமாக வெறும் சீட்டுகளுக்காக கூட்டணி சேரக்கூடிய நிலைமை கண்டிப்பாக இருக்காது. சில கொள்கை சார்ந்த அம்சங்கள் அதில் வந்து இடம்பெறும். என்று சொன்னால் கடந்த 30 வருஷமாக அல்லது 50 வருஷமாக மிகப்பெரிய அளவுக்கு இந்த திமுக, அண்ணா திமுக அல்லது வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் வந்து ஏமாற்றி இருக்கிறார்கள்.
அதனால் குறைந்தபட்ச அம்ச திட்டத்தோடு தான் நாங்கள் வந்து அந்த கூட்டணியை சிந்திக்க முடியுமே தவிர, கொள்கைகளை சிந்திக்க முடியுமே தவிர, அதனால் வந்து ஆழ்ந்து அதுக்கு பிறகு தான் முடிவெடுப்போம். ஏன்னா பல்வேறு அம்சங்கள், எந்த பல பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படாமல் இருக்கிறது. எனவே ஒரு கட்சிக்கு 4 சீட்டு கிடைச்சா 5 சீட்டு கிடைச்சா மட்டுமே பெருசு என்று பார்த்து தான் பல நேரங்களில் கூட்டணி பலரும் சேர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை கனிமவள கொள்ளை சூறையாடலுக்கும் ஊழல் மலிவதற்கும் அதுபோல் எல்லா விதமான தவறும் நடத்துறதுக்கு உடந்தையாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து குறைந்தபட்ச அம்ச திட்டத்தோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான கொள்கையோடு தான் எங்களுடைய கூட்டணியை பற்றி சிந்திப்போம். அதுக்கு இன்னும் இப்பொழுது ஆகஸ்ட் மாதத்தில் மிடில் தான் இருக்கிறோம். இன்னும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இன்னும் இதில் ஒரு 4, அதில் ஒரு 7 மாதம் 8 மாதம் இருக்கிறது. ஆனால் போதிய அவகாசம் இருக்கிறது. எனவே அந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து சரியான முடிவை தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பயக்கக்கூடிய வகையிலான ஒரு கூட்டணி அமைகிறதுக்கு உண்டான வியூகத்தை நாங்கள் வந்து வகுப்போம்.
உங்களுடைய சன் வந்து வேட்பாளர் நிற்க அதுக்கு ஏற்பாடு பண்றீங்களா?
இல்லை, இப்போ நாங்கள் எங்கள் கட்சி தான் முன்னேற்றம் தவிர என்னுடைய எங்கள் சன்னு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அது வந்து முக்கியம் இல்லை. வந்து முதல்ல புதிய தமிழகம் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறணும். எங்கள் சன்னு ஒருத்தர் வந்ததுன்னா போதுமா? கட்சியில் வந்து நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பண்ணணும், கட்சி எங்கள் கட்சி அங்கீகாரம் பெறணும் அப்படின்னாலே நாங்கள் ஒரு 15 சீட்டில் வெற்றி பெற்றால் தான் நாங்கள் அங்கீகாரம் பெற முடியும். அதனால் நாங்கள் யாரையும் ஒரு தனிநபரை முன்னிறுத்தி எங்களுடைய கட்சியை எப்பொழுதுமே வந்து நாங்கள் சிந்திச்சது கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை முன்னிறுத்துவோம். புதிய தமிழகம் கட்சி எந்த தளத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறதோ தேவேந்திர வேளாளர் தான் அந்த கட்சியினுடைய அடித்தள மக்களாக இருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த கட்சியினுடைய ஆதரவாக இருக்கிறார்கள். அதே மாதிரி விளிம்பு நிலை மக்கள் எண்ணற்ற வந்து சிறுபான்மை மக்கள் சலவைத்தோடாக இருக்கிறாங்க, சவரத்தோடாக இருக்கிறாங்க, விசுவரமாக இருக்கிறாங்க, நெசவாளர்கள் இருக்கிறாங்க. அதுபோக எண்ணற்ற மக்கள் வந்து மண்பாண்டம் சேர்க்கிறாங்க. இது மாதிரி வந்து விளிம்பு நிலை மக்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். எனவே எல்லாருடைய வாழ்வாதாரத்தையும் அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் வந்து ஒரு கொள்கை முடிவெடுப்போமே தவிர தனி நபர்களை வந்து முன்னிறுத்தி வந்து இந்த தேர்தல் நின்றதில்லை, இந்த தேர்தல் நிற்க மாட்டோம், கடந்த வரக்கூடிய காலம் நிற்க மாட்டோம். எனவே தமிழ்நாட்டு நலன், கட்சியினுடைய வளர்ச்சி, எங்களுடைய கொள்கை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தேர்தல் வியூகத்தை அமைப்போம்.
ஆணவ படுகொலை தமிழகத்துக்கு தலைக்குனிவு ஏற்படுத்துவது, இதற்கு தனிச்சட்டம் ஏற்றப்படுமான்னு சொல்லி பல தலைவர் கருத்துக்கள் எழுப்பிட்டு இருக்கிற உங்களுடைய கருத்து என்ன?
கோரிக்கை.
எது எதுங்க?
அதாவது ஆணவ படுகொலை தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளது.
அதான் நான் சொல்ல இல்லை, அதாவது இல்லை, அதாங்க, அதான் நான் சொன்னேன். இதை வந்து நான் எப்படி சொல்ல, அவங்கெல்லாம் இப்போ தான் சொல்கிறாங்க.
2011 நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலிருந்து நான் வந்து இதுக்கு வந்து தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கிறேன். 2015-16ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து முன்பாக சட்டமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்புவது போது அன்னைக்கு ஓபிஎஸ் தான் இப்போ காவல்துறைக்கு பொறுப்பேற்றார். அவர் அன்னைக்கு அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கல. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் அன்னைக்கே 100க்கு மேற்பட்ட கௌரவ கொலைகள் நடந்தது. அதனால் பிரதான எதிர்கட்சிகள் இதை வந்து உள்நோக்கத்தோடு அவர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள். அவங்க வெளிப்படையாக அதை கண்டித்தாலே பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். அதனால தான் துவக்கத்திலே சொன்னேன், திமுக கண்டிக்கிறதுக்கு முன் வரல, அண்ணா திமுக கண்டிக்க முன் வரல, பிஜேபி வரல. ஸோ இந்த கட்சிகளுடைய மௌனம் மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை முதல்ல சொல்லணும். இல்லைன்னா இந்த தேர்தலில் பல இடங்கள்ல அந்த கட்சிகளெல்லாம் உள்ளேயே போக முடியாது, அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குதுங்க.
அதாவது கோவில்பட்டி வந்து முக்கியமான தொழில் தீப்பெட்டி. அதனால தீப்பெட்டி தொழில் அழிவதற்கு வந்து சீரட் பாதிப்பு ஏற்படுது.
எப்படிங்க?
சீரட் லைட் பாதிப்பு வருது. தீப்பெட்டி கோவில்பட்டி முக்கியமான தொழில் தீப்பெட்டி.
ம்
அதை பாதிக்கும் வகையில் வந்து சீரட் லைட் நிறையா வருது.
ம் அதாவதுங்க 15-20 வருஷத்துக்கு முன்பாகவே இந்த தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அப்போ வந்து மெஷினில் கைத்தொழிலில் இருந்த தீப்பெட்டி அது வந்து மிஷினரிக்கு வந்து இயந்திரமாக்கிற போதே நாங்கள் வந்து கோவில்பட்டிலேருந்து ஏறக்குறைய 100க்கு மேற்பட்ட கிராமங்களுக்கு வந்து வாகன பேரணியெல்லாம் நடத்தினோம்.
அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா?
அப்போது சிறு முதலாளிகள் பெரிய முதலாளிகள் ஆதரவு அளிக்கலை ஆச்சுங்களா. நாங்கள் வந்து எப்பொழுதுமே இந்த கோவில்பட்டி, சிவகாசி, சாத்தூர், சிறுபுத்தூர் இந்த பகுதி, விருதுநகர் மாவட்டம் பல பகுதிகள் வந்து இயற்கையாக தன்னெழுச்சியாக சுயமாக வந்து இந்த தொழில்கள் வளருது, யாருடைய தயவுலையும் வரல. அதனால் இந்த தொழில் வளர்வதற்கு தான் வந்து எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும் தவிர இந்த தொழிலை அழிக்கிறதுக்கு யாரும் எதை வேறு எதுவும் கொண்டு வரக்கூடாது. அந்த வகையில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அம்சமும் இங்கே இருக்கக்கூடிய கோவில்பட்டி அல்லது சுற்றுவட்டார இருக்கிற தீப்பெட்டி தொழிலுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்.
தமிழக வளர்ச்சி இரட்டை இலக்கத்திற்கு சாத்தியமாகிறது, அது திமுக ஆட்சிதான் சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை பற்றி ஒரு நிலைப்பாடு.
தமிழ்நாட்டில் வறுமையினுடைய ஏழை எளிய மக்களுடைய வறுமை நிலை தான் இரட்டிப்பாக இருக்கிறது தவிர அந்த மக்களுடைய வருமானம் இரட்டிப்பாகவில்லை.
விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலைவர் தொல் திருமாவளவன் தற்போது வந்து இளைஞர்கள் தூண்டு விதமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறது வந்து வலைதளங்கள் பரவுகிறது. இதை பற்றி உங்க நிலைப்பாடு என்ன?
அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா அவங்கள வந்து உசுப்பி விட்டது, தூக்கி விட்டது, பெருசாவெல்லாம் சொன்னது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர்கள் எவ்வளோ பெரிய ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத அவர் உணர்ந்துக்காம, அது ஏதோ அவங்க தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சி போல வாங்கோ வாங்கோ வாங்கன்னு காலையில் மத்தியானம் நைட்டு தூங்க போகிற போது அழைப்பு கொடுத்து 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 அவங்களுக்கு பெரிய கனத்தை உண்டாக்கி வச்சுக்கிறார். வச்சுங்களா? இன்னைக்கு கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஆரை கடிக்கிறாங்க, எம்ஜிஆரை கடிக்கிறாங்க, ஜெயலலிதா கடிக்கிறாங்க. அதனால் அவர் வந்து அவங்கள வந்து பெருசாக அவர் நினச்சி கொண்டிருந்தார். அதனால் அவர் தான் வந்து அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்.
ஓகே, அவ்வளோதான்.
Thank you.